ஒரு நாள் குபேரன் சிவபெருமானிடம் சென்று, ஈசனே, நான் உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், என்ன வேண்டும் உங்களுக்கு கேளுங்கள் என்றான். உடனே சிவபெருமான் சிரித்தபடியே, குபேரா, எனக்கு எதுவும் வேண்டாம், உன்னால் எனக்கு செய்யவும் முடியாது என்றார். உடனே குபேரன், ஏன் முடியாது, என்னால் எதுவும் செய்ய முடியும் என்றான். உடனே சிவபெருமான், அப்படியா, சரி, எனக்கு வேண்டும் என்கிற பொழுது உன்னை நான் கேட்கிறேன். அதற்கு முன்னால் இதோ இவன் என் மகன் கணபதி, இவன் சதா பசிக்கிறது பசிக்கிறது என்று கூறிக்கொண்டே இருக்கிறான், இவனை அழைத்து சென்று உணவளி என்றான். உடனே குபேரன், சா, சிவபெருமானே நம்மள்கிட்ட கணபதி அஷ்மே சாப்பாடு போடுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு தன்னுடைய கர்வம் சிறிது வந்த உடனேயே, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை ஈஸ்வனே, நான் அழைத்து சென்று உணவளிக்கிறேன் என்று கூறினான். கணபதியும் அழைத்து கொண்டு தன்னுடைய இல்லத்திற்கு வந்தான். இங்கே வந்த உடனே கணபதி சொன்னார், எனக்கு பசிக்கிறது அப்படின்னார். உடனே சாப்பாடு கொண்டு வந்து போட்டாங்க. கணபதி சாப்பிட்டு கொண்டே இருந்தார். உணவும் பரிமாறிக்கொண்டே இருக்கப்பட்டது. இதை பார்த்த குபேரன், இப்படி சாப்பிட்டால் உடம்பு என்ன ஆறுது, வயிறு வலி வந்துவிடுமே என்றான் குபேரன். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அதை நான் பார்த்து கொள்கிறேன். என் பசியை போக்குகிறேன் என்றுதானே என்னை அழைத்து வந்தீர்கள், எனக்கு பசிக்கிறது உணவளிங்கள் என்றார் கணபதி. உடனே குபேரன் தன்னுடைய சமையல் கட்டிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து பரமாற சொன்னால், விநாயகர் சாப்பிட்டு கொண்டே இருந்தார். கடைசியில் பார்த்தா குபேரனோட சமையல் கட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் தீர்ந்து போச்சு. அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாமே தீர்ந்து போச்சு. மற்ற உலகங்களிலிருந்தும் உணவு கொண்டு வரப்பட்டது. விநாயகர் சாப்பிட்டு கொண்டே இருந்தார். அந்த உலகங்களிலும் அனைத்து உணவுப் பொருட்களும் தீர்ந்து விட்டது. எல்லோருமே வந்து குபேரனிடம், ஐயா, எங்களிடம் உணவுப் பொருட்கள் இல்லை, இனிமேல் சமைக்க முடியாது என்று கூறிக்கொண்டு ஓடி வந்தனர். உடனே குபேரன் பார்த்தான், ஆஹா, நம்ம தப்பு பண்ணிட்டோம் என்று அப்போதுதான் தன் தவறை உணர்ந்தான். உடனே கணபதியும் அழைத்து கொண்டு நேராக சிவபெருமானிடம் வந்து, ஈசனே, என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் தவறு செய்து விட்டேன், என்னுடைய சிறு பிழையை மன்னித்துக் கொள்ளுங்கள், இனிமேல் நான் இதுபோல தவறு செய்ய மாட்டேன் என்று கணபதியிடமும் சிவனிடமும் வேண்டி மன்னிப்பு கேட்டான். பார்த்தீர்களா, என்னதான் இருந்தாலும் என்னால் முடியும் முடியும்னா நம்மால் முடியாததும் உள்ளது என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் எப்பவும் சொல்கிற மாதிரி சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கட்ரமணி.